அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றும் இன்னொரு வினாவோடு சந்திக்கின்றோம். இதுவும் ஒரு மாணவர் கேட்ட வினா. O என்னும் புள்ளியிலிருந்து A மேற்கு திசையில் 180 மீட்டர் தொலைவிலும் B தெற்கு திசையில் 600 மீட்டர் தொலைவிலும் உள்ளனர். இருவரதும் ஆகக்கூடிய வேகம் மணிக்கு 1000 மீட்டர் ஆகும். ஓவில் இருவரும் சந்திக்க மிக குறைந்த ஒரே அளவு நேரம் எடுப்பின் A, பியின் வேகம் யாது? ஓகே, இந்த வினாவினை எவ்வாறு இலகுவாக செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ இங்கே ஓ என்ற ஒருவர் இருக்கிறார். அவருடைய மேற்கு திசையிலே A என்கின்ற நபர் இருக்கிறார். எவ்வளோ? 180 மீட்டரில். இதில் ஓவிலிருந்து தெற்கு திசையில் B என்ற நபர் இருக்கிறார். 600 மீட்டர் வேக இந்த தூரத்தில் இருக்கிறார். சொல்கிறாங்க, ஆகக்கூடிய வேகமாக போகலாம் 1000 மீட்டராம். இரண்டு பேரும் ஒரே அளவு நேரம் எடுத்திருந்தால் ஏபியின் வேகம் யாதுன்னு கேட்குறாங்க. சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் தூரம் சமன் வேகம் தர நேரம். தூரம் சமன் வேகம் தர நேரம் என்கின்ற சமன்பாடு நாங்கள் வழமையாக பார்க்கிறது சமன்பாடு, அடிப்படை சமன்பாடு. இந்த சமன்பாட்டின்படி உங்களுக்கு சொல்லலாம், நேரம் மாறாவிட்டால் தூரம் கூட கூட வேகம் கூடணும். ஆகவே தூரம் கூடினவர் தான் கூடுதலாக வேகம். ஆகவே ஆக கூடுதலான வேகமாக எடுக்கலாம் 1000 மீட்டர் பெர் மணி. ஆக நான் எடுக்கிற இதிலிருந்து இந்த BO என்கின்ற பயணத்துக்கு, இந்த ஓவை நோக்கி தானே பயணிக்கிறாங்க. ஆக BO என்ற பயணத்துக்கு BO சமன் அந்த இதுக்கு நான் எடுக்கிறேன். தூரம் வந்து 600 மீட்டர், வேகம் வந்து எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் 1000. ஆக கூடுதலான வேகம் தானே 1000. இது மணித்தியாலத்துக்கான வேகம். நேரம் வந்து போடணும். நான் நேரம் வந்து நான் போடுறேன். எனக்கு தெரியாது, நேரம் தெரியாது. நான் நேரத்தை டீன்னு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ டீயை நான் கண்டுபிடிக்கணும். டி சமன் 600 கீழ் 1000. இதை நான் பூச்சியங்கள் கொஞ்சம் நீக்கிட்டேன்னு சொன்னால் 6 கீழ் 10 மணித்தியாலம். இதை நீங்கள் இப்படியே வச்சுக்கொள்ளுங்க, தசத்துக்கு சுருக்க வானம். இப்போ நான் AO என்கின்ற பயணத்தில் வாரேன். ஆகவே எனக்கு இப்போ தெரியணும் தூரம் வந்து எவ்வளோ. தூரம் வந்து 180, வேகம் எவ்வளோ நான் அதான் கண்டுபிடிக்கணும். நான் வேகத்தை வீண் எடுத்துக்கொள்கிறேன். நேரத்தை வந்து அது 6 கீழ் 10ன்னு போடுறேன். ஸோ எனக்கு வேகத்தை காணலாம். இப்போ 180 இன்னொரு பூஜ்ஜியம் 10 பெருக்கிறேன், கீழே 6. ஸோ இந்த குறுக்கு பெருக்கம் பெருக்கிறேன். இந்த 10 6 கீழ் 10 மேலே இங்கே கொண்டு போகிறேன். ஆகவே 10 கீழ் 6 வரும். 180 தர 10 கீழ் 6, அதான் அது போட்டிருக்கிறேன். 18 சுருக்கலாம் 300 300. இது வந்து 300 மணி மீட்டர், மணிக்கு 300 மீட்டர் per hour இந்த வேகத்தில் போகுது. ஆகவே கேள்வி, ஏவுடைய ஆக குறைந்த வேகம் 1000 மீட்டர் per hour, பிக்கு வந்து சாரி இது வந்து பியுடைய வேகம், ஏவுடைய வேகம் கேட்டுக்கிறாங்க. ஏவுடைய வேகம் நான் கண்டுபிடிச்சிருக்கிறோம் 300 மீட்டர் per hour.